அமெரிக்கால Trump அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ புதிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மண்டே இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஆல்ரெடி அமெரிக்கால சட்டவிரோதமா தங்கி இருக்கக்கூடியவங்கள நாடு கடத்திட்டு வராங்க Trump அட்மினிஸ்ட்ரேஷன். அவங்க எல்லாருக்குமே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, சீக்கிரமா எல்லாத்தையும் வெளியேற்றணும் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, சட்டப்பூர்வமா குடியேறியவர்கள் எல்லாரையுமே வந்து மறுபடியும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது F1 student விசாவா இருக்கட்டும், H1B visa use பண்றவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே வந்து அவங்கள வந்து அவங்களோட சோஷியல் மீடியா ப்ரொஃபைல கூட கண்காணிச்சிட்டு இருக்கிறதா நம்ம பார்த்தோம். இப்போ Trump என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க நாடு கடத்துறதை விட நீங்களே எங்க நாட்டை விட்டு வெளியே போயிருங்க. டாக்குமெண்டே இல்லாம அமெரிக்காவுல ரொம்ப நாட்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்களே அமெரிக்காவை விட்டு வெளியே போயிருங்க, அதற்காக நான் காசு தரேன், உங்களோட பயண செலவை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அமெரிக்காவுக்குள்ள அவங்க இருந்தாலும் செலவு தான், அவங்கள இப்ப வெளியே அனுப்புனாலும் செலவு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நபருக்காக $1000 வந்து நான் கொடுக்குறேன், நீங்க இங்கிருந்து கிளம்பி போயிருங்க, உங்களோட டிக்கெட்ஸுக்கான டிராவலுக்கான எல்லா செலவுகளையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது இந்திய ரூபாய் மதிப்புல கணக்கிடும் போது ஒரு ஆளுக்கே 80,000 இருந்து 85,000 வரைக்கும் செலவு வந்து செய்யப்படுது அமெரிக்கா அட்மினிஸ்ட்ரேஷன்னால. இதுவே அவங்க சட்டவிரோதமா அமெரிக்காவுக்குள்ள இருந்தாலும் ட்ரம்ப்புக்கு அது ஒரு தலைவலியா தான் அமையும். ஏன்னா அமெரிக்காவுக்குள்ள மருத்துவம், கல்வி ஏழைகளுக்கு இலவசமா வழங்கப்படுது. அதுவும் இல்ல, அங்க ஏதாவது வேலை செஞ்சோம் அப்படின்னா சம்பளம் அதிகம். ஸோ அமெரிக்காவுக்குள்ள அது ஃப்ரீ எஜுகேஷன்னாலும் சரி, ஃப்ரீ மருத்துவம்னாலுமே சரி, ஃப்ரீ மருத்துவம் தரமான குவாலிட்டியில இருக்கும். இதை தவிர்த்து வேற என்ன வேணும் அப்படின்னு தான் எல்லாருமே கேட்போம். ஸோ ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ மருத்துவம் இது எல்லாத்தையுமே வந்து சட்ட விரோதமா குடியேறியவர்களும் பயன்படுத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இது அமெரிக்க அரசாங்கத்திற்கு ஒரு கூடுதல் செலவாகத்தான் போய் அமையுது. ஸோ இதனால நீங்களா வெளியேறிடணும் அப்படின்னு மண்டே ஒரு அறிவிப்பை Trump அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடியும் நிறைய பேர்த்த வந்து நாடு கடத்தினாங்க. அவங்கள எந்த வகையில நாடு கடத்தினாங்க அப்படிங்கறத நம்மளே பார்த்திருந்தோம். அவங்க கை கால்கள்ல விலங்கிட்டு அவங்க நாடு கடத்தப்பட்டார்கள். இதனை பார்த்த பலருமே எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஏன் அவங்கள வந்து குற்றவாளி மாதிரி ட்ரீட் பண்றீங்க, இந்த மாதிரி கை கால்கள்ல விலங்கு போட்டு கைதி மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய நாடுகள்ல இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அது Trump அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரை அவங்க ஒரு குற்றவாளியா தானே கருதப்படுறாங்க. எந்த ஒரு டாக்குமெண்டே இல்லாம அமெரிக்காவுல இருக்கும்போது அவங்க ஒரு குற்றவாளியா தான் கருதப்படுறாங்க. அதனாலதான் நான் இப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத Trump அட்மினிஸ்ட்ரேஷன் சொன்னாங்க. மறுபடியும் அதே மாதிரி நிறைய பேரை கை கால்களை விலங்கிட்டு நாடு கடத்தினாங்க. இதுல இந்தியாவை சேர்ந்தவர்களும் அதிகமா இருந்தாங்க. சோ இந்த மாதிரி நாடு கடத்துறதுக்கு முன்னாடி, உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களே இங்கிருந்து வெளியேறிடுங்க அப்படிங்கிறது தான் ட்ரம்ப் நிர்வாகம் சொல்லிட்டு வராங்க. ஸோ அதனால ஒரு பர்சனுக்கு வந்து $1000 நாங்கள் கொடுக்குறோம், நீங்களே அமெரிக்காவை விட்டு வெளியேறது உங்களுக்கும் நல்லது, அது எங்களுக்கும் நல்லது, நீங்க சேஃபா வெளியேறிடலாம் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பை டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க மண்டே. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிபிபி ஹோம் ஆப்பை பயன்படுத்தி அமெரிக்காவை விட்டு நான் வெளியேற விரும்புறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ அந்த ஆப்பை பயன்படுத்தி யார் யாரெல்லாம் சட்டவிரோதமா அமெரிக்கால ஸ்டே பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய அந்த டிராவல் செலவை ஏற்றுக்கொண்டு அவங்களே கிளம்பிடலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் பதவியேற்ற முதல் 100 நாட்கள்ல மட்டுமே 66,000 சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வந்து நாடு கடத்தப்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சட்டவிரோதமா குடியேறியவர்களை நாடு கடத்துறதை விட நீங்களே இந்த நாட்டை விட்டு வெளியே போயிருங்க அப்படிங்கிறதான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்ப சொல்லியிருக்காங்க.